இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனோட ரத்தம் கலந்து போயிடுச்சு.
சிவகங்கை மாவட்டம் karaikudi senjai புனித குழந்தை இயேசுவின் தெரசாள் ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்ற நிகழ்வை சிவகங்கை மறை மாவட்ட தலைமைச் செயலர் தந்தை அருள்பணி மரிய தெல்லசு தலைமையேற்று கொடியேற்ற திருப்பலி நிகழ்த்தி மறையுரை சிந்தனை வழங்கினார். தொடர்ந்து அக்டோபர் பன்னிரண்டு வரை நவநாள் திருப்பலி மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அருப்புக்கோட்டை பங்குத்தந்தை தலைமையில் அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி சிறப்பு திருப்பலியும் தேர்பவனியும் நடைபெறுகிறது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை பங்குத்தந்தை கிளமென்ட் ராஜா தலைமையில் பங்கு பேரவை இறை மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த கொடியேற்ற நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முகம் பார்த்திடவே ஆசையாய் வந்து திருக்கொடி ஏற்றி மகிழ்கின்றோம். திருமரமே திருமர.